வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு Thengai sadham எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 2 பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை முதல்ல பார்க்கலாம். 1 கப் பாஸ்மதி அரிசி, நான் அதை ஒரு 90% வேகிற அளவுக்கு வேக வச்சு தண்ணியை வடித்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு 1.25 கப்லேருந்து 1.5 கப் வரைக்கும் துருவுன தேங்காய், 1 டேபிள் ஸ்பூன் நறுக்குன இஞ்சி, 2 பச்சை மிளகா பெருசாக நறுக்கி வச்சுருக்கேன். அது போக தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் நறுக்குன முந்திரி பருப்பு, 2லேருந்து 3 காஞ்ச மிளகா 2ஆக கீறி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, அது விருப்பப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கலாம். அது போக அரை டீஸ்பூன் கடுகு, 3/4 டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் உப்பு. முதல்ல ஒரு வானலியில் ஒரு டேபிள் ஸ்பூன் 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது நல்ல கரெக்ட் வாசனையாக வரணும். நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட சேர்க்கலாம். தேங்காய் எண்ணெய் விருப்பம் இல்லாதவங்க நெய் கூட சேர்க்கலாம். ரெண்டுலேயுமே ரொம்ப அருமையான மணம் வரும். நான் இன்னைக்கு எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இந்த மூணில் உங்களுக்கு விருப்பப்பட்டது எதுனாலும் சேர்த்து அது காஞ்ச உடனே கடுகு போட்டு, கடுகும் நல்லா பொரிஞ்ச உடனே நறுக்கி வச்சிருக்கிற இஞ்சியும் பச்சை மிளகாயும் போட்டு பச்சை வாசனை போய் ஒரு கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க ஒரு 2 நிமிஷம். அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் சேர்த்து கருவேப்பிலையும் பொரிஞ்ச உடனே நம்ம தாளிக்கிறதுக்கு வச்சிருந்த காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு, முந்திரி பருப்பு இது எல்லாத்தையும் போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. முந்திரி பருப்பு முதலே சேர்த்திங்கன்னா கருத்து போயிடும். அதனால தான் முதல்ல இஞ்சியெல்லாம் போட்டு நல்லா வறுத்ததுக்கு அப்புறம் காஞ்ச மிளகா, முந்திரி பருப்புலாம் சேர்க்கணும். காஞ்ச மிளகாயும் முதலே போட்டிங்கன்னா கரிஞ்சு போயிடும். இப்போ இது ஒரு லைட் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம வச்சிருக்கிற துருவன தேங்காயையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் ஃப்ரோசன் கோகோனட் யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், வீட்டில் நல்லா திருகுன ஃப்ரெஷ் தேங்காய் கூட யூஸ் பண்ணலாம். அது ரொம்ப இன்னும் நல்ல மணமாக இருக்கும். ஃப்ரோசன் தேங்காய் யூஸ் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் கவனமாக யூஸ் பண்ணுங்கள். அது சிலப்போ கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். அப்போ நீங்கள் கொஞ்சம் காரம் அதிகமாக சேர்த்துக்கணும். நல்லா லோலேருந்து மீடியம் ஃப்ளேமில் போட்டு நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்தீங்கன்னா தேங்காய் தீஞ்சு போயிடும், அப்புறம் ஒரு மாதிரி தீஞ்ச வாடை வரும். லைட்டாக லோ ஃப்ளேமில் அல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக அழகாக கலர் மாறாமல் வரும். அப்படி நல்லா கலர் வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு வச்சிருக்கிற பாஸ்மதி அரிசியை சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த சாதம் உடையாத மாதிரி கொஞ்சம் மென்மையாக கிளறி விடுங்க. இந்த மாதிரி கைப்பிடியை பிடிச்சிட்டு நல்லா தூக்கி விட்டாலும் நல்லா கலந்துக்கும். இப்படி நல்லா கலந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட Thengai sadham தயாராயிருச்சு. இதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விருப்பப்பட்டால் மட்டும் கடைசியாக அந்த கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கோங்க. அது ஒரு நல்ல மனம் கொடுக்கும் அந்த சாதத்துக்கு. விருப்பப்படாதவங்க சேர்க்க வேண்டாம். இப்போ Thengai sadham தயார். நல்லா ஒரு சிப்ஸ் வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.